நீண்ட நேரமாகியும் மகேஷ் வீட்டுக்கு வரவில்லை என்பதனால் அவள் போன் டிராக்கிங் மூலமாக அவளை தேடி வந்து விட்டான். அனலும் கிஷோரும் சேர்ந்து அவர்களை அடித்து போலீசில் பிடித்து கொடுத்ததுடன் மகேஷை உடனே ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்றார்கள். மகேஷ் ஏதோ பிரமை பிடித்தது போலவே இருந்தாள். அவளால் அந்த நிகழ்வில் இருந்து வெளிவரவே முடியவில்லை. அனல் சரியான நேரத்தில் வந்திருக்கவில்லை என்றால் இந்நேரம் அவள் காணா பிணமாய் போயிருப்பாள் என்பதுதான் உண்மை. நான் காலேஜ்ல பேசிட்டேன். உடம்பு சரியானதும் போனா போதும். எதையும் நினைச்சு மனச குழப்பிக்காத. ஒரு அண்ணா ஸ்தானத்திலிருந்து சொன்னவன் விலகி செல்லும் நேரம் மகேஷ் அனலை அழைத்தாள். அதுவும் முதல் முறை அப்படி. அண்ணா, குரல் தழுத்தழுக்க வந்தது அவள் வார்த்தைகள். அனல் என்னவென்பது போல பார்த்தான். நான் கேட்டேன். அனல் புரியாமல் பார்த்தான். சசி என்னை பத்தி கிஷோர் கிட்ட நீங்க பேசுனதை நான் கேட்டேன். நான் உங்களை எவ்வளவோ அசிங்கப்படுத்திருக்கேன், எவ்வளவோ காயப்படுத்திருக்கேன். ஆனா ஒரு நாள் கூட நீங்க என் மேல கோபப்பட்டதே இல்ல. என் அண்ணா இருந்து பண்ண வேண்டியதை நீங்க பண்ணீங்க. நீங்க மட்டும் வரலைனா நான் இந்நேரம். அவளுக்கு பேசக்கூட முடியவில்லை. அழுகை வந்தது. அனல் மகேஷை அணைத்து கொண்டான். எதையும் யோசிக்காத, நான் இருக்கேன். என் அண்ணனுக்கு கொடுத்த வாக்குக்காக இவ்ளோ தூரம் நிக்கிறீங்க. நீங்க எனக்கு சாமி மாறி. Thanks என்றாள் அவனை மாரோடு கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டபடி. இதையெல்லாம் தூரம் நின்று பார்த்து கொண்டிருந்த கிஷோருக்கு ஒரு விஷயம் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஒன்று, இந்த ராங்கிக்கு அழ தெரியுமா என்பது. இன்னொன்று, அனலின் இந்த மாற்றம். கிஷோர் தான் அவளுடன் இருந்து பார்த்து கொண்டான். அவளை பத்திரமாக வீட்டுக்கு அழைத்து சென்றான். இப்பொழுதெல்லாம் மகேஷ் கிஷோரிடம் சண்டை போடுவதில்லை, அவனை திட்டுவதில்லை. அவனை பார்க்கும் பார்வை மாறிவிட்டது. அமைதியாகி போனாள். மாற்றம் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒவ்வொரு விதமாய் வரும். மகேஷ் வாழ்வில் அந்த சம்பவம் அவளை முற்றிலும் மாற்றிவிட்டது. இங்கு தென்றல் அந்த வயல் வரப்பை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ரீனா சொன்ன விஷயம் மீண்டும் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அனலதான் உனக்கு பிடிக்காதே, அவனை விட்டு கொடு என்றாள் சற்றும் அசராமல். எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அத்தனை எளிதில் தூக்கி கொடுக்க முடியுமா என்ன? கோபம்தான், வெறுப்புதான். அதற்கு கட்டியவனை போய்விடு என்று சொல்ல முடியுமா? அனல் இல்லாம இங்கிருந்து போக மாட்டேன், போனா அனலோடதான் என்று தைரியமாக சொல்லி செல்பவளை வெறும் வெற்று பார்வை மட்டுமே பார்க்க முடிந்தது அவளால். என்னதான் அவள் அனலுடன் மல்லுக்கட்டி சண்டையிட்டாலும் இப்பொழுதெல்லாம் அவன் இல்லாமல் ஒரு இரவு கூட கழிவதே இல்லை. காமமில்லா ஒரு அணைப்பு அவனால் மட்டும்தான் கொடுக்க முடியுமோ என்னவோ.
அவனை வாய் வலிக்க திட்டுவாள். ஆனால் அவன் ஊட்டிவிட்டால்தான் அவளுக்கு உணவே இறங்குகிறது. நீ வேண்டாம் என்று சொல்லுவாள். ஆனால் அவன் மார்பில் படுத்து உறங்கினால்தான் அவளுக்கு உறக்கமே வருகிறது. அவன் இல்லாமல் நான் இல்லை என்னும் நிலைக்கு வந்த பின் திடீரென்று எப்படி அவனை விட்டு கொடுக்க முடியும்? அஞ்சலி குட்டி அனலிடம் அதிகமாகவே ஒன்றிவிட்டது. இப்பொழுதெல்லாம் மாலை நேரம் அனலும் அஞ்சலி குட்டியும் பைக்கில் ஒரு ரவுண்டு சென்று சுற்றிவிட்டு வந்தால்தான் அஞ்சலி பாப்பாவுக்கு மட்டுமல்ல அனலுக்கும் அந்த நாளே முடிகிறது. அப்படித்தான் வழக்கம் போல அஞ்சலியை புல்லட்டில் அழைத்து கொண்டு பக்கத்து தெரு தாண்டி செல்லும் சமயம் வேகமாய் வந்த லாரி ஒன்று அனல் வண்டியை அடுத்து தூக்கி வீசி சென்றது. எதிர்பாராத நிகழ்வில் இருவரும் தூக்கி வீசப்பட்டார்கள். அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்று. மாமா மாமா, இன்னும் வேகமா போ! அஞ்சலி குட்டி குஷியில் கத்தினாள். அவளுக்கு சிறுவயதிலிருந்தே அன்னையின் கட்டுப்பாட்டில் வளர்ந்தே பழகிவிட்டது. அவளுக்கு அனலுடன் சிரித்து விளையாடுவது, ஆழி மார்பில் உறங்கி போவது எல்லாம் புதிதாகவும் பிடித்தும் இருந்தது. அதுவும் கரடு முரடான இந்த மாமனை அவளுக்கு ரொம்பவே பிடித்து போனது. அதுவும் தூக்கி போட்டு விளையாடுவது, அவளை பைக்கில் அழைத்து செல்வது என்று ஒரு முறை மாமன் போல ஆகி போனான். அனலுக்கும் இந்த உறவெல்லாம் புதிது. அவன் திமிராகவே வளர்ந்து விட்டான். இந்த உறவுகளுக்கு அவன் இடம் கொடுத்ததே இல்லை. மாமா வேமா போ! அஞ்சலி முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அவள் பிறந்த நாள் முதல் ஒரே உறவு அவள் அன்னை மட்டும்தான். அதுவும் ஒற்றை ஆளாக குழந்தை வளர்ப்பதால் ஆராவிடம் அதிகமான கண்டிப்பு எப்பொழுதும் இருக்கும். இதுவரை அஞ்சலி எதை கேட்டும் அடம் பிடித்ததே கிடையாது. அப்படி அடம் பிடித்தால் கூட அது அவளுக்கு அவசியம் என்றால் மட்டும்தான் ஆரா அதை வாங்கி கொடுப்பாள். பணம் இல்லை என்று கிடையாது. ஒற்றை பெண்ணாய் இருந்து தனியே அவளை வளர்க்கிறாள். அவள் தவறான வழியில் சென்று விட்டால் தன்னுடைய வளர்ப்புதான் சரியில்லை என்று யாரும் குறை சொல்லிவிடக் கூடாது என்பதில் ஆரா கவனமாய் இருந்தாள். அதற்கு ஏற்றது போலவே அஞ்சலி பாப்பாவும் சிறு குழந்தையிலிருந்து அவ்வளவு சமத்து. அவள் வயசு குழந்தைகள் பொம்மை வேண்டும், மிட்டாய் வேண்டும் என்று அடம் பிடித்தால் கூட அஞ்சலி குட்டி அவள் அன்னையை எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருப்பாள். ஆரா வேலை முடிந்து வரும் வரை அவள் அழமாட்டாள், சங்கடம் கொள்ள மாட்டாள். அமைதியாக ஒரு ஓரமாக அமர்ந்திருப்பாள். சில சமயங்களில் ஆராவுக்கு உதவியாக கூட இருப்பாள். அவ்வளவு சமத்து பொண்ணு.
இந்த இடத்துல நான் ஒன்னு சொல்லி ஆகணும். இப்படியும் குழந்தை இருக்கான்னு கேட்டா இருப்பாங்க எங்கோ ஒரு மூலையில. நம்ம வீட்டுல இருக்க பிள்ளைங்க எல்லாம் எதை தூக்கி போட்டு நொறுக்கலாம், அதுவும் சாதாரண பொருள் இல்ல, காஸ்ட்லி பொருளை தேடி தேடி உடைப்பாங்க. அது மட்டும் இல்ல, இப்படியெல்லாம் நமக்கு செலவழிக்கலான்னு ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹா, இப்படியும் பிள்ளைங்க இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு ஆசைதான். ஆனா குழந்தைங்க என்ன பண்ணாலும் அது கியூட் தான். அதுவும் சேட்டை பண்ற குழந்தைங்க இன்னும் கியூட். போயிடுவோம் என்று அனல் வண்டியின் வேகத்தை அதிகப்படுத்திய சமயம் எதிரே வேகமாய் வந்த லாரி ஒன்று அனல் வண்டியை அடித்து தூக்கியது. அதுவும் எதிர் திசையில் வந்து வேண்டுமென்றே இடித்தது. இடித்த வேகத்தில் அனலும் அஞ்சலியும் அடித்து தூக்கப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது கூட குழந்தைக்கு அடிபடக்கூடாது என்று குழந்தையை பிடித்து கொண்டான் அனல். ஆனால் இருவரும் சுவரில் மோதி விழுந்தார்கள். குழந்தை தலையில் அடிபட்டு மயங்கி போனாள். அனலுக்கும் நல்ல அடி, கை கால்களில் சிராய்ப்பு ஏற்பட்டது. ஆனாலும் அவன் இதயம் குழந்தையை கண்டே பதறியது. அந்த லாரி இடித்துவிட்டு நிற்காமல் சென்றது. ஏய்! அப்படி ஒரு கோபம் வந்தது அனலுக்கு. அந்த லாரி தெரிந்தேதான் இடித்தது என்று புரிந்தது. ஆனாலும் இப்பொழுது அவனுக்கு குழந்தைதான் முக்கியம் என்பதனால் அவன் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு ஓடினான். வீட்டுக்கு விஷயம் சொல்லப்பட்டது. ஆரா விஷயத்தை கேட்ட நொடி உலகமே இருண்டது போல் இருந்தது. அனைவரும் ஹாஸ்பிட்டல் ஓடி வந்தார்கள். ஆரா அனலை திட்டவில்லை, அடிக்கவில்லை. ஒரு பார்வை ஏனென்பதைப் போல. அந்த பார்வையே அவனை உயிரோடு கொன்று பொசுக்கியது. அனலுக்கும் உடலெங்கும் கட்டுதான். ஆனால் அவனுக்கு அது கூட வலிக்கவில்லை. அந்த பிஞ்சு குழந்தை என்ன செய்தது? மாமா மாமா என்று அடிக்கொரு முறை அழைக்கும் குழந்தை இப்படி படுத்திருப்பதை தாங்க முடியவில்லை அவனால். அஞ்சலி குட்டி மயக்கத்தில் இருந்தாள். தலையில் சிறிதாய் அடி, கையில் சின்ன காயம். அனல் பிடித்து கொண்டதால் இத்தோடு தப்பித்தாள். இல்லையென்றால் சொல்லவே முடியாது. ஆரா குழந்தையை அணைத்து கொண்டு மெல்ல அழுதாள். அவளுக்கு இருக்கும் ஒரே உறவு குழந்தைதான். எத்தனையோ போராட்டங்களை கடந்து அந்த குழந்தையை வளர்த்து கொண்டிருக்கிறாள். தென்றல் மெல்ல ஆரா அருகே சென்றாள். அஞ்சலிக்கு ஒன்னும் ஆகாது, சின்ன காயந்தான், சரியாயிடும். அவளால் வேறென்ன சொல்ல முடியும்? ஆராவின் தீ பார்வையில் தென்றல் வாய் அப்படியே மூடிக்கொண்டது. பக்கத்தில் போனாலே பில்லி மாதிரி பார்க்கிறாள். ஏதோ தீண்டக்கூடாத உயிரினம் போல நினைக்கிறாள். உன்னாலதான் நாங்க இங்க வந்தோம். உன்னாலதான் என் புள்ளைக்கு இப்படி. என் புள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கொன்னுருவ, விசும்பலுக்கு நடுவே சொன்னாள். ஆராவின் இந்த நிலைக்கு காரணம் தென்றல்தான். ஆனால் நடந்து முடிந்ததை எண்ணி என்ன செய்வது?
அனல் தலையில் கை வைத்து அமர்ந்திருந்தான். இப்பொழுது பெரிய அடி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இடித்தது என்னவோ கொல்லும் நோக்கில்தான். அது அவனுக்கு தெரியும். ஆளி எதுவும் பேசவில்லை. ஏன் அழைத்து சென்றாய், என்ன நடந்தது என்று எதுவும் கேட்கவில்லை. என்னதான் அவனுக்கு அனல் மீது கோபம் இருந்தாலும் அவன் மீது நம்பிக்கையும் இருந்தது. அனலுக்கு புது எண்ணிலிருந்து கால் வந்தது. எடுத்துக்கொண்டே வெளியே வந்தான். மறுபக்கம் யாரோ சிரிக்கும் சத்தம் கேட்டது.
இந்நேரம் உனக்கு இறுதி காரியம் நடந்திருக்கும்னு நினைச்சேன், ஆனா பொழைச்சிட்ட போல.
மறுபக்கம் அப்படி ஒரு கிண்டல். குரலை வைத்தே அவன் யாரென்று கண்டு கொண்டான் அனல்.
அதிரூபன்.
அந்த பக்கம் அவன் சிரித்தான்.
<laughs> பாரா, இன்னும் ஞாபகம் இருக்கு போல. ஆமா, உன்னை பார்சல் பண்ண லாரி அனுப்பி வச்சா நீ எஸ் ஆயிட்டியாமே.
இந்த பக்கம் அனல் கண்கள் கோபத்தில் சிவந்தது.
அந்த குழந்தை கூட தப்பிச்சிருச்சு போல.
அனல் வெறி அதிகமானது.
ஆமா, என்னை என்ன நினைச்ச? சொம்பைனா? ஒரு பேதி மாத்திரைய கொடுத்து அத்தனை பேர் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துனல்ல, உன்னை அப்படியே விடுவேன்னு நினைச்சியா? இங்க பாரு, தென்றல் என் சொத்து, அவ எனக்காக படைக்கப்பட்டவ, அவளை யாருக்கும் விட்டு தரமாட்டேன். என்ன நீ ரொம்ப சீண்டிட்ட, இனி அதுக்காக பயங்கரமா வருத்தப்படுவ. இது மட்டும் இல்லடா, இனி உன் குடும்பத்துல எந்த நேரத்துல என்ன உசுறு போகும்னு தெரியாது. உங்க எல்லாரையும் கொன்னுட்டு தான் தென்றல் அடையணும்னு கடவுள் முடிவு பண்ணியிருந்தா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? தப்பு பண்ணிட்ட ரூபன், பெரிய தப்பு பண்ணிட்ட. நீ என்ன டச் பண்ணியிருந்தா பரவாயில்ல, என் ஃபேமிலிய டச் பண்ணிட்ட. ஃபேமிலியா? <laughs> யாரும் இல்லாத அனாதை பையதானே நீ. உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். கேவலம் ஒரு சொந்த பந்தம் இல்லாத, பெத்தவங்க யாருன்னு தெரியாத அனாதை கூட மோதுறது கூட எனக்கு கேவலம். போ, போய் முதல்ல உன் பெத்தவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா, அப்புறம் என் கூட வந்து மோது. நீ யாரும் இல்லாத அனாதடா
என்றான் வார்த்தைக்கு வார்த்தை. அனல் கைகளை முறுக்கினான்.
இப்ப சொல்றேன்டா, என் பெத்தவங்க யாருன்னு கண்டுபிடிப்ப, அப்புறம் வந்து உன்னை கொல்லுவேன்டா. <laughs> அதுக்குள்ள உன் வீட்டுல ஒவ்வொரு உசுரும் போகும், போக வப்பான் அந்த ரூபன்.
என்று மறுபக்கம் போனை அணைக்க அனலுக்கு கோபத்தில் அவனை கொல்லும் வெறி வந்தது. ஆனால் மற்றவர்களுக்காக அல்ல, அவனுக்கு ஒன்று தெரிய வேண்டும். எதற்காக என்னை தூக்கி எறிய வேண்டும்? பிடிக்காத பிள்ளையெனில் ஏன் தூக்கி எறிய வேண்டும் என்று ஒரு கேள்வி அவர்களை கேட்க வேண்டும். இங்கு மகேஷை கிளாஸில் இறக்கிவிட்ட கிஷோர் வண்டியை திருப்பும் சமயம், ஒரு நிமிஷம் தயக்கமாக அழைத்தாள் மகேஷ். கிஷோர் என்னவென்பது போல பார்த்தான். எனக்கு கொஞ்சம் பேசணும் தயங்கினாள்.
சொல்லு.
அவள் தயங்கினாள். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? பட்டென்று கேட்டுவிட்டாள்.
என்ன?
நிஜமாய் அவளிடமிருந்த அந்த வார்த்தையை அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அதுவும் இருவரும் முட்டிக்கொண்டேதான் இருப்பார்கள் எப்பொழுதும். காதில் ஏதோ தவறாய் விழுந்து விட்டதாய் எண்ணினான்.
இப்ப என்ன சொன்ன?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டேன். அவன் கண்களை பார்த்தபடி தெளிவாக கேட்டாள். அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டு. அனல் அவன் வளர்ப்பு தந்தையிடம் சென்றான். அவருக்கு அனலை பார்த்ததுமே மனைவியின் இறப்புதான் ஞாபகம் வந்தது. அவருக்கும் தெரியும் மனைவி சாவுக்கு அவன் காரணமில்லை என்று. ஆனாலும் வீம்பு யாரை விட்டது?
நான் உங்களுக்கு புள்ளையா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு நீங்க தான் அப்பா. என்னை பெத்தவங்களே என்னை தூக்கி போட்டு போன போது என்னை எடுத்து வளர்த்தது நீங்க தான். எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் நீங்க. நான் முன்னாடி மாதிரி இல்ல, நான் ரொம்ப மொத்தமா மாறிட்டேன். நான் எப்படி இருக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டாங்களோ அப்படியே மாறிட்டேன். நான் அம்மாவை கொல்லலப்பா. ப்ளீஸ், என் மேல கோபம் இருந்தா என்ன கொல்லுங்க, அடிங்க, ஆனா அப்படி வெறுப்ப காட்டி ஒதுக்கி வைக்காதீங்க
என்று அவர் காலில் விழுந்து கதறினான். அவருக்கு கோபம்தான். ஆனாலும் அவர் வளர்த்த மகன் அல்லவே. என்னதான் அவன் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினாலும் அவன் என்ன செய்கிறான் என்று கவனித்து கொண்டேதான் இருந்தார். அவன் ஜெயிலுக்கு போனது, தென்றலை கல்யாணம் செய்தது என்று அனைத்தும் அறிவார். ஆனாலும் அவனிடம் சென்று பேச வீம்பு இடம் கொடுக்கவில்லை. என்ன செய்வது, இந்த பாலாய் போன ரோஷமும் வீம்பும் தான் பலர் வாழ்க்கையில் நந்தி போல் வந்து கெடுத்து விடுகிறது. அனலை சொல்லி என்ன செய்வது? தந்தையை பார்த்துதானே பிள்ளை வளரும். ஒருவேளை தன்னை பார்த்துதான் அவனும் இப்படி வளர்ந்து விட்டானோ என்று நினைத்தார்.
சாரிப்பா, சத்தியமா நான் அம்மாவை கொல்லலப்பா
என்று கதறி அழுத மகனை ஒரு கட்டத்துக்கு மேல் அவராலும் பார்க்க முடியவில்லை. அவனை வாரி அணைத்தார். அவருக்கு தெரியும் மகன் மீது எந்த தவறும் இல்லை என்று. ஆனாலும் மனைவியை இழந்த கோபமும் ஏற்கனவே அனல் மீதிருந்த கோபமும் ஒன்றாய் சேர்ந்துதான் அவனை மொத்தமாய் ஒதுக்கி வைத்து விட்டார். அழுதார்கள் இருவரும். மனம் ஆறும் வரை அழுதார்கள். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு மனம் விட்டு பேசினாலே கிடைத்துவிடும். ஆனால் அதற்கு தான் இங்கு பிரச்சனையே.
கோபத்துல தான் அனல் உன்னை விரட்டி விட்டேன். ஆனா இப்போ மொத்த சொத்தையும் தனியாளா வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் நீதான். உன் அம்மாவும் அதைத்தான் விரும்புவா. இங்கே வந்திருப்பா. இதெல்லாம் கட்டியால கூடியவன் நீதான்.
பழைய அனலாக இருந்திருந்தால் நிச்சயம் அதை ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் இப்பொழுது அதை அனல் மறுத்தான்.
இல்லப்பா, இது எனக்கானதில்ல.
இதுல என் உழைப்பு, என் பங்கு எதுவும் இல்ல. இது எனக்கு வேணாம். நீ எங்களுக்கு பொறக்கலைனாலும் நீதான் அனல் எங்க புள்ள. என் மேல கோபமா இருக்கியா? எனக்கு எந்த கோபமும் இல்லப்பா. நான் ஒரு ரூபா சம்பாரிச்சாலும் என் சொந்த காசுல பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதத்தான் அம்மாவும் ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத பண்ணுங்க. எனக்கு இப்ப வேண்டியது ஒண்ணுதான்.
அவர் என்னவென்பது போல பார்த்தார்.
என்ன பெத்தவங்க யாரு? நீங்க என்ன எங்க இருந்து தூக்கிட்டு வந்தீங்க?
அவருக்கு அது சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் இருந்தது.
உன்னை எங்க கிட்ட கொடுத்தது ஒரு லேடி. நீ அனாதைன்னு சொல்லிதான் கொடுத்தாங்க. அவங்க யாருன்னு தெரியுமா?
அவர் இல்லை என்று தலையாட்டினார்.
எங்க வச்சு கொடுத்தாங்க?
அதற்கும் அவர் இல்லை என்றுதான் தலையாட்டினார். அவருக்கு அதுவும் சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த லேடி முகம் மட்டும் ஞாபகம் இருந்தது. ஆனால் குழப்பத்துடன் ஊருக்கு வரும்போது அங்கு ஒரு குட்டி போர்க்களமே நடந்து கொண்டிருந்தது. வேற யாருக்கு? நம்ம தென்றலுக்கும் ரீனாவுக்கும் தான். அனல் ஊர்ல இல்லாத நேரம் ரீனா சேட்டை தாங்கல. அனல் சட்டை எடுத்து போட்டுக்கிட்டு தென்றல் முன்னாடியே அவன் சட்டைக்கு முத்த வைக்கிறதும் கட்டி பிடிக்கிறதுமா அவளையே வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா. தென்றலும் எவ்வளவுதான் பொறுமையா இருப்பா. அனலை யாராவது பார்த்தாலே அவளுக்கு கோபம் கொரில்லா போல வரும். ரீனாவோ வேண்டுமென்றே அனலின் பொருட்களை எடுத்து போட்டு இன்னும் வெறுப்பேற்றி கொண்டிருந்தாள். வாய் சண்டை கை சண்டையாக மாறப்போகும் சமயம் அனல் சரியாக வந்துவிட்டான். இருக்கும் பிரச்சனையில் இதுதான் இவனுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இருவரையும் அவனால் கண்ட்ரோல் பண்ணவே முடியவில்லை. ரீனா வேறு அனலின் தோழி என்றும் திருவிழா பார்க்க அனல்தான் வர சொன்னதாகவும் ஒரு பிட்டை போட்டு விட்டாள். அதனால் அவள் இங்குதான் தங்க வேண்டும் என்பது வர்மன் உத்தரவு. அவர் பேச்சுக்கு மறு பேச்சு என்ன? ஏண்டி அடுத்த அவ புருஷனுக்கு இப்படி அலையிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? இது தென்றல். அடுத்தவளுக்கு நிச்சயம் பண்ணவனை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? இது ரீனா. நான் எங்கடி கரெக்ட் பண்ண, அவன் தாண்டி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணா. இது தென்றல். பிடிக்கலன்னா விட்டு கொடுக்க வேண்டியதானே, ஏண்டி சண்டைக்கு வர்ற? இது ரீனா. அதுக்கு தாலி கட்டின புருஷனை எவ்வளவு விட்டு கொடுக்க மாட்டா. பிடிக்குதோ இல்லையோ நான் பாத்துக்கிறேன். நடிக்காதடி, என் அனல் பின்னாடி ஏன்னு பல்ல காட்டி சுத்துனதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? ஓ அனலா, அவன் என் புருஷன், மரியாதை என் புருஷன் சட்டையை கழட்டி கொடு என்று வாய் சண்டை கை சண்டையாக மாறும் சமயம் நல்ல வேளை அனல் வந்து சேர்ந்தான். இருவரும் ரூமுக்குள் தான் சண்டையிட்டனர். அதனால் வெளியே யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. அனல் இருவரையும் வினோதமாக பார்த்தான். தெருப்பைப்பில் சண்டை போடும் ஆன்டிகளை விட மோசமாய் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள் இருவரும். பக்கத்து நாட்டில் சண்டை போட ஆள் இல்லையாம். பேசாமல் இருவரையும் சண்டைக்கு அனுப்பினால் போதும், மொத்த நாட்டின் குடுமியையும் கைக்குள் அடக்கி விடுவார்கள்.
என்னடி பண்றீங்க?
அனல் போட்ட சத்தத்தில் சண்டையிட்டுக் கொண்டிருந்த இருவரும் திரும்பி பார்த்தார்கள். இதோ என் அனலே வந்துட்டான். அனல், நீ சொல்லு, குளிரா இருக்குதுன்னு உன் சட்டை எடுத்து போட்ட, அதுக்கு போய் இவ சண்டைக்கு வரா? உன் சட்டையை நான் போடக்கூடாதா? எதுவும் தெரியாத அப்பாவி போலவே கேட்டாள் ரீனா. போட்டுக்கோ என்றான் அவன் பின்விளைவை எதிர்பாராமல். அவனுக்கு இருவருக்கும் இடையே நடக்கும் பனிப்போர் தெரியாதல்லவே. அனல் போட்டுக்கோ என்றதும் தென்றல் முகத்தை பார்க்க வேண்டுமே. ஒரு தீசுவாலையை பற்றி எறிவது போல இருந்தது. ஐயோ thanks செல்லம் என்று கூடுதலாய் அனல் கன்னம் வேறு கிள்ளினாள். அவ்வளவுதான், தென்றல் முகத்தில் எரிமலையே வெடித்தது. அப்போ நான் வச்சுக்கவா அனல்? அவள் கேட்டது வேறு, அவனும் சட்டையைதான் கேட்கிறாள் என்று நினைத்து கொண்டு வச்சுக்கோ என்றான். அப்ப வச்சுக்கிறேன் என்றாள் தென்றலை பார்த்து நக்கலாய் சிரித்தபடி. என் அனலே சொல்லிட்டான், உனக்கு என்னடி போடி என்று இன்னும் அந்த சட்டையை இறுக்கி அணைத்தபடி அவள் வெளியேற அவ்வளவுதான். அடுத்த நொடி ரூமில் பொருளெல்லாம் பறந்தது. உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா ஏன் முன்னாடி அவளை வச்சுக்கிறேன்னு சொல்லுவ? பொங்கி விட்டாள்.
நான் எப்படி வச்சுக்கிறேன்னு சொன்ன?
அவனுக்கோ அதிர்ச்சி. இதான் இப்ப சொன்னியே.
அடியே, நான் சட்டையை தாண்டி சொன்னேன்.
அவ உன்னையதாயா சொன்னா, அதுதான் வச்சுக்கிறேன்னு சொன்னியே, அப்புறம் என்ன, போய் வச்சுக்கோ, இனிமே ரூம் பக்கம் வந்தன் வை, மிரட்டி விட்டு சென்றாள்.
அடியே நில்லடி நில்லடி. ஆண்டவா, உனக்கு அப்படி என்னதான் என் மேல கோபம்? எல்லா பக்கமும் வச்சு செய்றியே, முடியல
என்று தலையில் கை வைத்து கொண்டவனுக்கு இதழோரம் புன்னகையும் எட்டி பார்த்தது. ஆம், அந்த சண்டைக்காரிக்கு பொறாமையல்லவா புஷ்வானம் போல எட்டி பார்க்கிறது. அதையும் அந்த கள்வன் ரசிக்கத்தான் செய்தான். இங்கே
என்கிட்ட வா கேட்ட?
கிஷோர் சுற்றி முற்றிலும் பார்த்தான். ஓண்டதாயா கேட்ட, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? அவன் கண்களை பார்த்தபடி கேட்டாள்.
லூசாடி நீ, தலையில அடிபட்டதால மண்டை குழம்பி போச்சா? ஹாஸ்பிட்டல் போவோமா?
அவள் தலையில் இன்னும் காயம் இருக்கிறதா என்று பார்த்தான். நான் என்ன லூசா? அப்பொழுதும் கோபம் இல்லாமல் தான் கேட்டாள். அவளிடம் அந்த பழைய கோபம் மாறி போயிருந்தது.
அப்படிதான் பேசுற, படிக்கிற வயசுல என்ன பேச்சு இதெல்லாம்?
நான் வயசுக்கு வந்துட்டேன், எனக்கு ஓட்டு போற வயசு தாண்டிருச்சு.
ஏய், மென்டல் மாதிரி பேசாம போய் படிக்கிற வழியை பாரு.
உங்க பதிலுக்காக வெயிட் பண்ணுவ.
போய் படி லூசு.
நான் வெயிட் பண்ணுவேன், அவள் கத்தி சொன்னாள்.
இடியட்.
தலையில் அடித்து கொண்டான். இந்த தடவை தெளிவாதான் இருக்கேன், வயசு கோளாறு இல்ல. எத்தனை வருஷம் ஆனாலும் இதே முடிவோட தான் இருப்பேன். கட்டுனா உன்னைத்தான் கட்டுவேன். இவளும் அவன் காதில் கேட்கும்படி கத்தி சொன்னாள். அத்தியாயம் தொண்ணூத்தி மூன்று. ரீனாவின் அட்ராசிட்டி தாங்கவில்லை. வேண்டுமென்றே தென்றலை வெறுப்பேற்றிக் கொண்டிருந்தாள். அதுவும் சும்மா சும்மா அனலை உரசிக்கொண்டே சுற்றுவது, அவள் முன்னே அவன் கையை பிடித்து நெருங்கி நிற்பது, அவள் பார்க்கும்போது அவன் தலையை கோதி விட்டு குறும்பு செய்வது, அவன் பைக்கில் உரசிக்கொண்டு அமர்வது, அவன் எச்சி தட்டில் மிச்சம் வைத்த உணவுகளை எடுத்து உண்பது, அது வாங்க வேண்டும் இது வாங்க வேண்டும் என்று அவனை அடிக்கடி வெளியே அழைத்து செல்வது, அதிலும் முக்கியமாக அவன் வண்டியில் உரசி கொண்டு செல்வது என தென்றலை வெறுப்பேற்ற அனைத்தையும் செய்தாள். மற்ற விஷயத்தை கூட தென்றல் ஏற்றுக்கொள்வாள். ஆனால் அனலின் தட்டிலிருந்து அவள் எடுத்து உண்ணுவதை தென்றலால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. புருஷன் தட்டில் எடுத்து உண்ணும் உரிமை பொண்டாட்டிக்கு மட்டும்தான் உண்டு. அதை எப்படி அவள் இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்க முடியும்? தோட்டத்து பக்கம் அமர்ந்து அனல், அஞ்சலிக்குட்டி, ரீனா என அனைவரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். தென்றலோ மல்லிகை பூக்களை தொடுத்து கொண்டிருந்தாள். அவளுக்கு உச்சகட்ட கோபம் வந்தால் பூ தொடுப்பது வழக்கம். அவளுக்கு மட்டுமல்ல, பல குடும்பங்களில் பெண்கள் பூ தொடுக்க முதன்மை காரணம் கோபத்தை கட்டுப்படுத்ததான். அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமா இங்கு இங்கு என்று அஞ்சலி அடம் பிடிக்கவே அனல் அவனிடமிருந்த ஐஸ்கிரீமை அவளுக்கு ஊட்டிவிட்டான். ரீனா ஓரக்கண்களால் தென்றலை பார்த்தாள். அவள் முகத்தை கடுகடுவென்று வைத்து கொண்டு இவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தாள். பார்த்து கொண்டிருந்தாள் என்று சொல்வதை விட வெறித்தனமாய் முறைத்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனோ அவளை சீண்டி பார்க்க இவளுக்குள் ஒரு குறும்பு. அடுத்தவ புருஷனை எப்படித்தான் உரசி உரசி உட்காருவாளுங்களோ? ஊரலகத்தில் ஆம்பளை அல்ல, அங்கே போக வேண்டியதானே. யார வேணாலும் நல்லா உரசி உரசி குழாவ வேண்டியதானே. எதுக்கு என் புருஷ பின்னாடி தெருநாய் மாதிரி சுத்துறான்னு தெரியல. எனக்குன்னே வருவாளுக போல. எரிச்சலாய் முணுமுணுத்து கொண்டாள் தென்றல். ஆனால் எனக்கும் ஐஸ்கிரீம் கொஞ்சம் கூட, ரீனா சினுங்களுடன் கேட்டாள். அதுவும் ஓர கண்ணால் தென்றலை பார்த்தபடிதான் கேட்டாள். நீதான் வச்சிருக்கல்ல, அதை சாப்பிடு, இல்லைன்னா வேற ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். அனல் என்னமோ எப்பொழுதும் போல் சாதாரணமாய்தான் பேசினான். அவனுக்கு இவர்களின் சண்டையை பற்றியெல்லாம் பெரிதாய் யோசனை இல்லை. எனக்கு நீ வச்சிருக்கதான் வேணும். உனக்காக நான் என்ன வேணா பண்ணிருக்கேன். நீ எனக்காக இத்தனோண்டு ஐஸ்கிரீம் தர மாட்டியா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே பெட்ல என்று இவள் ஆரம்பிக்கும் முன் பட்டென்று அவள் வாயை மூடினான் அனல். ஏய் லூசாடி நீ, எங்க வந்து என்ன பேசுற? நமக்கு நடுவுல எதுவுமே நடந்ததில்லையே.
<laughs> நம்ம எவ்ளோ டைம் பெட்ல உட்காந்து சீட்டு விளையாடிருக்கோம். அப்ப உன்னை ஜெயிக்க வைக்க நான் எவ்ளோ டைம் தோத்து போயிருக்கேன்னு சொல்ல வந்த. அப்பாடி, எவனாவது கேட்டா என் மானம் போயிடும். முக்கியமா என் கோவக்கார பொண்டாட்டி மட்டும் கேட்டா அம்புட்டுதான். இன்னைக்கு எனக்கு கருமாதி பண்ணிட்டு வெள்ளை புடவை எடுத்து கட்டிக்குவா. இன்னொரு தடவை இந்த மாதிரி பேசி வைக்காத தெய்வமே. உனக்கு இப்ப என்ன வேணும்? எனக்கும் ஐஸ்கிரீம் ஊட்டி விடு. அனல் சற்று தள்ளி மறைவாக அமர்ந்து பூக்கள் தொடுத்து கொண்டிருந்த தென்றலை கவனிக்கவில்லை. ஒருவேளை கவனித்திருந்தால் ஊட்டியிருக்க மாட்டானோ என்னவோ. பொண்டாட்டியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு எக்ஸ் காதலிக்கு ஐஸ் ஊட்டும் தைரியம் எங்க அனல் சாருக்கு மட்டும்தான் உண்டு. அவன் யதார்த்தமாய் ஐஸ்கிரீமை ஊட்ட அதை தென்றல் பார்க்க, அது மட்டுமா? ஐயோ அனல், இரு உன் உதட்டுல என்னமோ இருக்கு என்று இன்னும் எண்ணெய் ஊற்றும் விதமாய் அனல் உதட்டை துடைத்து விட்டாள் ரீனா. அவள் என்னவோ வேண்டுமென்றுதான் செய்தாள். ஆனால் அது நம்ம அனலுக்கு தெரியாதுல்ல. இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்தவள் இதை பார்த்துவிட்டும் பொறுமையாக இருப்பாளா என்ன? அவ்வளவுதான், பொங்கிவிட்டாள் தென்றல். கட்டிய புருஷன் கண்டவளுக்கு ஐஸ்கிரீம் ஊட்டுவதை யார்தான் பொறுத்து கொள்வார்? தொடுத்த பூவை அப்படியே போட்டுவிட்டு முந்தானை எடுத்து இடையில் சொருவினாள் காளி அவதாரம் எடுத்து.